தேசத்தில் உண்டாகும். அதுக்கு தான் உங்களை ஞாபகப்படுத்துகிறேன், நாம் ஜெபிக்க வேண்டும். இப்போ நம்ம ஜெபிக்க போகிறது நம் தேசத்தில் இருக்கிற குழந்தைகளுக்காக நம்ம ஜெபிக்கணும். இது குறித்து ரெண்டு வீடியோவை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு அந்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு வந்து மனதில் ஆழமாக பதியும், அதனுடைய சீரியஸ்னஸ் விளங்கும். அப்போ நம்ம தொடர்ந்து இன்னைக்கு மாத்திரம் அல்ல, உங்களுடைய குடும்ப ஜெபம், தனி ஜெபம், சபைகளில் குழு ஜெபங்களில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ஜெபிக்க வேண்டிய முக்கியமான காரியம். குழந்தைகளுக்குள்ள பல ஆபத்துகளில் இன்றைக்கி ரெண்டை மாத்திரம் உங்களுக்கு இந்த வீடியோவில் காண்பிக்க போகிறோம். நீங்கள் இதை பார்த்த பிறகு நம்ம கருத்தாக குழந்தைகளுக்காக ஜெபிக்கணும். அந்த வீடியோவை பாருங்கள்.
குழந்தை திருமணங்கள். விளையாட்டு, கல்வி என்று துள்ளித் திரியும் வயதிலுள்ள குழந்தைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கப்படுவதே குழந்தை திருமணம். நமது இந்தியாவில் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரையிலான ஆண்டுகளில் பதிவான குழந்தை திருமணங்கள் நாற்பத்தி ஏழு சதவீதம் என்பது ஓர் அதிர்ச்சியூட்டும் தகவல். இந்த எண்ணிக்கை அரசு வழங்கும் விழிப்புணர்வு காரணமாக சற்றே குறைந்து வந்தாலும் இன்னும் முற்றிலும் நிறுத்தப்படவில்லை. இருபத்தி ஏழு சதவீதம் சிறுமிகளுக்கு தாங்கள் பதினெட்டு வயதினை அடைவதற்கு முன்பாகவே திருமணம் முடித்து வைக்கப்படுவது இந்த சமூகத்தில் நடக்கும் கொடுமை என்றால், ஏழு சதவீதம் சிறுமிகளுக்கு பதினைந்து வயது முடிவதற்கு முன்பாகவே திருமணம் நடத்தி வைப்பது இந்த சமூகத்தின் கொடுமையோடு கல்வி அறியாமையின் உச்சமும் ஆகும். இத்தகைய சிறார்களின் எதிர்கால கனவுகள் களையப்பட்டு, கல்விகள் மறுக்கப்பட்டு, சிறுவயது வாழ்க்கை தடை செய்யப்பட்டு நடத்தப்படும் இந்த திருமணத்தினால் பாதிக்கப்படுவது சிறுவர் மற்றும் சிறுமியர் என்றாலும் அதிகம் பாதிப்புக்குள்ளாவது சிறுமிகளே. நமது இந்தியாவில் குஜராத், பீகார் மற்றும் மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களில் மட்டும் சுமார் நாற்பது சதவீதம் குழந்தை திருமணங்கள் நடைபெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சிறு வயதினிலேயே குழந்தைகள் இந்த நபருக்கு என்று நிச்சயம் செய்து கொள்ளும் முறை இன்னும் நமது கிராமப்புறங்களில் இருப்பதோடு, தகுந்த திருமண வயதினை அடைவதற்கு முன்பாகவே இவர்கள் கட்டாய திருமணம் செய்து வைக்கப்படுகின்றனர். ஆம், இவ்வாறு நிச்சயம் செய்து வைக்கப்பட்ட மதுரையை சேர்ந்த பதிமூன்று வயது சிறுமி கடந்த மாதம் இருபத்தெட்டு வயதான தனது மாமனுக்கு திருமணம் செய்து வைப்பதற்காக தேனிக்கு கடத்தப்பட்ட சம்பவம் நம்மை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
தேனி, திண்டுக்கல், நாமக்கல் மற்றும் தர்மபுரி மாவட்டங்களே நமது தமிழகத்தில் குழந்தை திருமணத்தில் முன்னிலை வகிக்கின்றன. திருமணம் முடித்து கொடுத்தால் தனது கடமை முடிந்தது என்பதற்காகவும் சிறுவயது திருமணத்திற்கு குறைந்த வரதட்சணையே போதுமானது என்பதாலும் குடும்பத்தின் வறுமையும் குழந்தை திருமணத்தின் விபரீதம் பற்றிய அறியாமையுமே இப்படிப்பட்ட நிகழ்வுகளுக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகின்றது. இந்த குழந்தை திருமணங்களால் ஒன்றும் அறியா சிறுமிகள் மனம் ரீதியாக பாதிக்கப்படுவது மட்டுமல்லாது உடல் ரீதியாகவும் பல்வேறு இன்னல்களுக்கும் நோய்களுக்கும் வறுமைக்கும் ஆளாவதோடு சிலர் மகப்பேறு காலங்களில் தங்களது உயிரையும் இழப்பதுண்டு. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடைபெறாமல் இருக்க கட்டாயம் தேவை நமது ஜெபம். சிறையில் வாடும் சிறார்கள் கல்வியிலும் தாங்கள் கண்ட கனவிலும் சாதனைகள் படைக்க வேண்டிய வயதினில் தனி அறையில் உற்றார் உறவினர்களை பார்க்க முடியாமல் நடைப்பிணமாய் வாழ்ந்து கொண்டு உள்ளனர் சிறையில் வாடும் இந்த சிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பதினெட்டு வயது கூட ஆகாத சிறார்களால் குற்றங்கள் செய்யப்பட்டதாக பதிவு செய்யப்பட்ட குற்றங்கள் மட்டும் சுமார் முப்பத்தி ஒன்று ஆயிரத்திற்கும் மேல். இதில் மகாராஷ்டிரா மாநில சிறார்களின் பங்கு மட்டும் பத்தொன்பது சதவீதமாகவும் மத்திய பிரதேச மாநில சிறார்களின் பங்கு பதினாறு புள்ளி ஆறு சதவீதமாகவும் உள்ளது. இந்த ஆண்டு ஆறு மாதங்களில் டெல்லியில் மட்டும் ஆயிரத்தி முன்னூறு சிறார்கள் குற்றங்கள் செய்ததற்காக கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நமது இந்திய தேசத்தையே உலுக்கிய நிர்பயா பாலியல் சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட ஆறு பேரில் ஒருவர் பதினெட்டு வயது கூட நிரம்பாத சிறுவர் என்பதில் நமது தேசமே அதிர்ச்சியடைந்தது. அதிகபட்சமான வறுமை, சரியான கல்வி அறிவு இல்லாதது, கட்டுப்படுத்த இயலாத கோபம், மன ரீதியிலான பாதிப்புகள், பெற்றோரால் புறக்கணிக்கப்படுதல், பெற்றோரால் அதிக அளவு துன்புறுத்தப்படுதல், பெற்றோருடன் அதிக அளவு தொடர்பு இல்லாதிருத்தல் போன்ற பல காரணங்கள் சிறார்களின் இந்த நிலைக்கு முக்கிய காரணங்களாக இருந்தாலும் இளம் வயதிலேயே போதைக்கு அடிமையாகுவதே முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆம், கடந்த பத்து ஆண்டுகளில் இருந்ததை விட பயங்கரமான போதையை கொண்ட மாத்திரை பழக்கம் இப்பொழுது குற்றம் செய்யும் குழந்தைகளிடம் காணப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
சிறுவர் சீர்திருத்த பள்ளிகளில் அடைக்கப்பட்டிருக்கும் இந்த சிறார்களுக்கு போதிய வசதிகள் அங்கு அளிக்கப்படுவதில்லை. மேலும் இவர்களில் சிலர் மனநல நோயால் பாதிக்கப்பட்டும் வருகின்றார்கள் என்பது நமக்கு வேதனை அளிக்கின்றது. தவறு செய்த சிறுவர்கள் ஒரு புறம் அடைக்கப்பட்டிருக்க, தவறு செய்யாத பல ஆயிரம் குழந்தைகள் தங்கள் பெற்றோர் செய்த குற்றத்திற்காக பெற்றோருடன் சேர்ந்து சிறையில் வாடி வருகின்றனர். ஆம், கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சர்வே படி ஆறு வயது வரையுள்ள சுமார் ஆயிரத்தி அறுநூறு குழந்தைகள் தங்கள் தாயுடன் சிறையில் வாடியுள்ளனர். இந்த சிறார்களின் இந்த நிலை மாறி சமுதாயத்தில் இவர்கள் நலமுடன் வாழ நாம் ஜெபிப்போம்.
நம்ம தேசத்தில் நடந்து கொண்டிருக்கிற காரியம் எத்தனை பேருக்கு அது தெளிவாக தெரியும்ல? நிறைய பேர் நம்ம அதை யோசிப்பதும் இல்லை. பொதுவாக நமக்கு தெரியாத அறியாமை. நம்ம இதை அறிந்து கொண்டால் நம்முடைய உள்ளம் பாரம் அடைகிறது. நம்ம ஜெபிக்க வேண்டிய காரியம் எவ்வளவு இருக்கிறது பாருங்க. எவ்வளவு காரியத்துக்கு நம்ம பாரம் கொள்ள வேண்டிய தேவனுடைய உள்ளம் இந்த சின்ன பிள்ளைகளுக்காக பாரம் கொண்டுகிறது. அப்படி அவர் சொல்லுகிறார், சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், தடை பண்ணாதிருங்கள் என்று சிறு பிள்ளைகள் மீது கரங்களை வைத்து ஆசீர்வதித்த ஆண்டவர். ஆனால் இன்றைக்கு சிறு பிள்ளைகளுக்கு நடைபெறுகிற தீமைகள் நம்முடைய தேசத்தில் நடந்து கொண்டிருக்கிற காரியம் ஒவ்வொரு தேசத்தில் அந்தந்த தேசத்தில் உலக அளவில் நடக்கிறது. அப்போ அந்தந்த தேசத்தில் உள்ளவங்க அதற்காக பாரம் எடுத்து தேவ சமூகத்தில் நம்ம ஜெபிக்க வேண்டும். இப்போ நம்ம ஜெபிக்க போகிற ரெண்டு காரியத்திற்கு குழந்தைகள் திருமணம், இந்த காரியத்தில் அது தடுத்து நிறுத்தப்படணும். பெற்றோருக்கு ஒரு விழிப்புணர்வு உண்டாகணும். இந்த குழந்தைகள் இந்த மூட பழக்கத்திலிருந்து தப்புவிக்கப்பட்டு பாதுகாக்கப்படணும். அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஆசீர்வாதமாக இருக்கணும். அதற்காக இந்த சிறு பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும். பெற்றோர் ரட்சிக்கப்பட்டு அவங்க ஆண்டவரை அறிந்து கொண்டு குழந்தைகளை <clears throat> ஆண்டவருக்கு பிரியமான ஒரு ஆசீர்வாதமாய் வளர்ப்பதற்குரிய கிருபை கொடுக்கும்படி நம்ம ஜெபிக்கணும். அப்போ ஏன்னா குழந்தைகளுக்கு ஒருவருமாய் சாத்தான் தீவிரமாய் எழும்பி பல தவறான பழக்கங்கள் நம்பிக்கைக்குள்ள நம் மக்களை அடிமையாக்கி சிறு பிள்ளைகள் வேதனை அனுபவிக்கும்படி கிரியை செய்து கொண்டிருக்கிறான். முதலாவது நாம் அதற்காக ஜெபிக்கணும். அதோடு கூட குற்றம் செய்து ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கிற குழந்தைகளை பாருங்க. நிறைய பேர் கைது செய்யப்பட்டு ஆயிரக்கணக்கான குழந்தைகள் சிறு பிள்ளைகள் சிறையில் வாடுகிறாங்க. தாய்மார் குற்றம் செய்ததுனால ஜெயிலில் அடைக்கப்படும் ஒரு கை குழந்தைகள், அவங்களோட ஜெயிலில் அடைக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான குழந்தைகள் என்ன இடன்னே தெரியாமல் ஜெயிலில் வளர்ந்து கொண்டிருக்கிறாங்க. யோசித்து பாருங்க. இந்த காரியெல்லாம் நம்முடைய தேசத்தில் நம்ம சுற்றிலும் நடக்கிற காரியம். இது தேவனை எவ்வளவாய் துக்கப்படுத்தும் என்று எண்ணி பாருங்க. நம்ம முழங்கால் படியிடலாமா? கொஞ்ச நேரம் நம்ம கருத்தா ஜெபிக்கலாமா? எல்லாரும் முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்தில் இந்த காரியத்தை